ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு சொந்தங்களான விருச்சிக ராசிக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? விருச்சகம் பேரை கேட்டாலே எல்லாருக்கும் பகை. ஒரு மனுஷனுக்கு பகையாளி இருக்கலாம், எதிராளி இருக்கலாம். ஆனா ஒட்டு மொத்தத்துல சுத்தி இருக்க எல்லாருமே எதிரியா இருந்தா என்னடா பண்றது? நான் என்னடா அப்படி பண்ணிட்டேன்? உங்களை என்ன பண்றேன்? உண்மையை பேசுறேன், மனசுல பட்டதை பேசுறேன். என்ன உங்களை மாதிரி வந்து வளைஞ்சு நெளிஞ்சு எனக்கு பேச தெரியாது, பட்டுப்படான்னு பேசிடுறேன். இதுக்கு முன்னாடி குத்திருக்கீங்க, பின்னாடி குத்திருக்கீங்க, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? இது எனக்கு புரியவே மாட்டேங்குது. வேணும்னா நான் வந்து நாக்கு அறுத்துக்கட்டுமா, இல்லை கழுத்தை அறுத்துக்கட்டுமா? இப்படி என்னை வந்து நான் அமைதியாக இருந்தா கூட அவன் போறான் பாரு, அவன் கெட்டவன், அவன் வரான் பாரு கெட்டவன், இப்படியே பேசிட்டு இருக்கீங்களே. ஒரு கட்டத்துக்கு மேலே அட ஆமாடா, அப்படி தாண்டா, நான் தப்பு தாண்டா பண்ணுவேன், நான் அப்படி தாண்டா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்மளே ஒத்துக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை வந்து அடையாளப்படுத்தி வச்சிருக்காங்க. காலப்போக்கில் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அதுவே வந்து ஒரு மாதிரி அப்படியே பேசி பழகிட்டோம். யாரும் என் கூட பேச வேணாம், யாரும் எனக்கு எதுவும் பண்ண வேணாம், யாரும் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க வேணாம், யாருடைய பழக்க வழக்கமும் எனக்கு வேண்டாம், சொந்த பந்தம் யாரும் எனக்கு வேணாம், பெத்தவங்க வேண்டாம், கூட பிறந்தவங்க வேண்டாம், கட்டிக்கிட்டவங்க வேண்டாம், பெத்த பிள்ளைங்க வேண்டாம், இந்த மாதிரி ஒரு தனிமைக்குள்ள நம்ம வந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து விருச்சக ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஆனா விருச்சகம் அப்படின்னாலே நல்ல அறிவாற்றல் இருக்கும், மற்றவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய திறன் கொண்டவங்க தான். அந்த பேச்சு திறமை இருந்தாலும் மற்றவங்க ஈஸியா இவங்களை அவங்களுக்கு சாதகமா இவ்வளவு குற்றவாளியா மாத்திக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல விருச்சக ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க, ஒரே மாதிரி மரியாதை கொடுத்து பேசக்கூடியவங்க, பழகக்கூடியவங்க. மற்றவங்க மனசு நோகக்கூடாதுன்னு தான் இவங்க பேசுவாங்க. ஆழமா யோசிச்சு அதிரடியா செயல்படக்கூடியவங்க. நீங்க ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை மேலோட்டமா பார்க்க மாட்டீங்க, அதனுடைய ஆணி வேர் வரைக்கும் யோசிக்க கூடியவங்க தான் இவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட விருச்சிக ராசிக்கு எத்தனை பேர் நமக்கு எதிராக இருந்தாலும் நான் என்னைக்கும் என்னோட கேரக்டரை மாத்திக்க மாட்டேன். இவங்களுக்கு என்ன தோணுதோ அது தப்பாவே இருக்கட்டுங்க, அதுலதான் விடாப்பிடியா நிற்பாங்க. எப்படி உடும்பு பிடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா இவங்க பேச்ச இவங்களே கேட்க மாட்டாங்க. திரும்ப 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 எத்தனை பேர் வந்து பேசினாலும் சரி, இந்த திருப்பம்ங்கிற வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கலாம்.
விருச்சக ராசி அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தை புடிச்சிட்டா அதுல வந்து பின்வாங்க மாட்டாங்க, முடிவை மாத்திக்க மாட்டாங்க. பரவாயில்ல, நான் இத்தனை நாள் வந்து அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதுதான் வேணும், சாகுற வரைக்கும் அதுதான். இப்படி மற்றவங்களுக்கு வந்து பயம் காட்டக்கூடியவங்க தான் இந்த விருச்சக ராசி. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வளம் வரக்கூடிய விருச்சக ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க. 38 ஆண்டுகளுக்கு பிறகு பாம்பு ரூபத்தில் வருங்க. விருச்சகம் திடீர் திருப்பங்களுக்கு தயாராக இருங்க. 48 நாட்கள்ல இதெல்லாம் நடந்தே தீரும். உடனே விருச்சிகம் வந்து யோசிப்பீங்க, என்னத்தை போய் நடந்துற போகுது, வாழ்க்கை ஆல்ரெடி வந்து பிரச்சனை இழுத்துட்டு தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த வெறுப்பு நகைச்சுவையா மாறிடுச்சு. ஆனா நீங்க பயப்படுற மாதிரி இல்லை, உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாரும் உங்களை பாம்பு மாதிரி தான் கொத்திட்டு இருக்காங்க. அந்த பாம்பு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா வந்து நிக்கிறாங்க. அந்த பகையாளி எல்லாமே உங்ககிட்ட வாலாட்ட முடியாம தலை தெறிக்க ஓட போறாங்க. அப்படி என்னமா அந்த பாம்பு கிரகங்கள் எனக்கு நல்லது பண்ண போறாங்க. ஆல்ரெடி சனீஸ்வர பகவானே என்னை வந்து புடிச்சு துவைச்சு அடிச்சு காய வச்சு கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இந்த ராகுவும் கேதுவும் ஆல்ரெடி இவங்க வந்து கெட்டதை மட்டுமே பண்ணுவாங்க, இவங்க எங்க எனக்கு நல்லது பண்ண போறாங்க? ஆனா இவங்களால முழுவதும் கெட்டது நடக்குங்கிறது தப்புங்க. இவங்க வந்து நல்லதும் செய்வாங்க, கெட்டதும் செய்வாங்க. அதாவது ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இப்ப வந்து நல்லவன் கூட சேர்ந்தா நல்லதும், கெட்டவன் கூட சேர்ந்தா கெட்டதும் பண்ணுவாங்க. பாத்தீங்களா பிள்ளைங்க? அந்த மாதிரி தான் இவங்க இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இவங்களுடைய பண்புகள் மாறும். அந்த வகையில இந்த ராகுவும் கேதுவும் இப்ப வரக்கூடிய இடம் அப்படிங்கிறது விருச்சக ராசிக்கு நல்லதொரு மாற்றத்தை தான் ஏற்படுத்துங்கிறோம் அப்படின்னு நான் சொல்றேங்க. அது என்னங்கிறத தெளிவா பார்க்கலாமா? விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 26/4/2025 ஏப்ரல் மாதம் ராகுவும் கேதுவும் தன்னுடைய இடத்தை மாத்திட்டாங்க. அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கும் மாறிட்டாருங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறியிருக்கார். இந்த பெயர்ச்சியால விருச்சக ராசிக்கு அதிர்ஷ்ட தேவதை கதவை தட்ட போகுது. உங்க ரூட்டு கிளியருங்க, போலா ரைட் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ராகுவும் கேதுவும் உங்களை ரொம்பவே உயர்வான நிலைக்கு கொண்டு போக போறேன். அதாவது இந்த வருஷத்தை எடுத்துக்கிட்டோம்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் ரொம்ப முக்கியம். ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் எந்த அளவுக்கு மெதுவா நகர்வாரோ அவருக்கு அடுத்தபடியா இவங்க ரெண்டு பேரும் மெதுவா நகரக்கூடியவங்க. சனீஸ்வர பகவான் முன்னாடி நோக்கி நகர்ந்தா இவங்க பின்னாடி நோக்கி நகரக்கூடியவங்க. அதாவது சந்திரன் சூரியன் இவங்க எல்லாம் வந்து கிரகணம் ஆகக்கூடிய நேரத்துல நிழல் கிரகமா உருவானவங்க தான் இவங்க.
ஸோ இவங்களால நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இதை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இவங்க கெட்டது மட்டுமே கொடுப்பாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா கிடையாதுங்க. நல்லதுமே கொடுத்தாலும் அள்ளி கொடுக்கக்கூடியவங்க தான். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் படாத கஷ்டம் பட்டுட்டு இருப்போம், பெரிய பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு முழிச்சிட்டு இருந்திருப்போம். மோசமான நிலையப்பா, மோசமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லி இருந்தாலும் இனி அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்க போகுது, மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது. என்னம்மா சொல்ற? ஆமாங்க, கேது பகவானை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலிமையா இருக்கக்கூடிய இடமே விருச்சிகம் தான். ஸோ இதனால ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா அதுல என்ன இருக்குது, ஏது இருக்குது, எப்பாடுபட்டாவது கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு யாருமே சிந்திக்காத கோணத்திலிருந்து அந்த விஷயத்த உங்களுடைய திறனால அந்த பிரச்சனையை வந்துட்டு சால்வ் பண்ணக்கூடிய புத்திசாலிங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒரு இடத்துல பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க மட்டும் வேற ஒரு இடத்த பார்ப்பாங்க. யாரு கண்ணுக்கும் தெரியாத விஷயங்க இவங்க கண்ணுக்கு மட்டும் அழகா தெரிஞ்சிரும். அமானுஷ்ய சக்திகளை மிக அதிகமாக கண்டறியக்கூடியவங்க, உணரக்கூடியவங்க, பிராப்தம் பெற்றவங்க இந்த விருச்சக ராசி. ஒரு மாதிரி தெய்வீக சக்தி படைச்சவங்கன்னே சொல்லலாம். 4ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய ராகு கேந்திரத்துல 1, 4, 7 இது வந்து முக்கியமான இடங்க. ராகு போயிட்டு இந்த 4ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதுங்கிறது சுகஸ்தானம். இதனால பிரம்மாண்டமான வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. குரு பார்வை இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு வந்து நிறைய நல்லது நடக்கும். நீங்க போகக்கூடிய வீடு நல்ல வீடா இருக்கும். அப்பார்ட்மெண்ட் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதை வித்துட்டு கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு வேற ஒரு நல்ல சொத்து வாங்குவீங்க. அதே மாதிரி 2ஆம் இடம் கையிருப்பு, 4ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவைக்கு அதிகமான பணம் இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல ராகுவும் வந்து அதே இடத்துல குருவுடைய பார்வையும் இருக்கிறதுனால உங்க வீட்டுல பணம் அப்படிங்கிறது வைக்கிறதுக்கு இடம் இல்லாம புதுசா பெட்டி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய ஒரு பெட்டியை வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்க. அப்ப தனவரவு எந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்கு கையில தாண்டவம் ஆடுதுன்னு பாருங்க. அதே மாதிரி தென்மேற்கு மூலையில பீரோ வைத்துக் கொள்வதும் அதுல வந்து பணத்தை சேமிக்கிறதும் நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு பணம் அதிக அளவுல வரும். சுகஸ்தானம் அப்படிங்கிறது வீடு மட்டும் இல்லைங்க, காளை, மாடு, பசு இந்த மாதிரி வாங்குறதுக்கான யோகமும் உருவாக்கி கொடுக்குதுங்க. சோபா செட்டு, நல்ல மெத்தைகளை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எந்த துறையில நீங்க இருந்தாலும் சரிங்க, அருமையான காலகட்டமா இந்த நேரம் இருக்கும். புதிய பயிற்சிகள், Bio chemistry, AI based, machine based இந்த மாதிரியான பயிற்சிகளை கற்றுப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து வங்கிகளில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அயல்நாட்டு உற்பத்தி துறைகளில் நல்ல பதவிகள் கிடைக்கும். அபரிவிதமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க.
எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் கூட உணர்ச்சிகளே இல்லாமல் பார்க்கக்கூடிய நபர்கள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. சலனம் அப்படின்னாக்கா இவங்க கிட்ட சுத்தமா இருக்காது. இப்படி விருச்சிக ராசி அப்படின்னாவே மனசுல பட்டதை பட்டுன்னு பேசக்கூடியவங்க, நல்ல தைரியத்தை புகுத்தக்கூடியவங்க, எந்த விஷயத்தையுமே நல்லா யோசிச்சு செய்யக்கூடியவங்க, நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கேது வந்து தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல உட்காருவதனால டெக்னிக்கல் தர மதிப்பீடு, எடிட்டிங் ஆராய்ச்சி, கெமிக்கல் ஆராய்ச்சி, சட்டத்துறை இந்த மாதிரியான துறைகள்ல அருமையான காலகட்டங்க. உயர்வு, வேலை, தொழில் நிமித்தமா சட்டம், சவால்களை சிந்திக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் நல்ல வகையில எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துருவீங்க. அதுவரை இப்ப செய்யக்கூடிய வேலை விட்டு பிடிக்கல அப்படின்னு ஒரு நல்லதொரு வேலைக்கு மாறுவதற்கான யோகம் இருக்கு. அதே மாதிரி கேந்திரத்துல ராகு உட்கார்ந்து குரு பார்க்கறதுனால நிறைய பணம் காசு வந்து சேரும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அமோகமான காலகட்டங்கள், நினைச்சது எல்லாமே நடக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டமா இருக்கு. இப்போ விருச்சிக ராசி யோசிப்பீங்க, என்னம்மா நீ எல்லாமே நல்லதாவே சொல்ற, நல்லா பார்த்து சொல்லு, விருச்சகத்துக்கு தான் சொல்றியா அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடிமேல் அடி வாங்கி இருக்கீங்க. ஆனா இந்த நல்ல நேரத்திலையும் கவனமா இருக்க வேண்டிய இடமும் இருக்கத்தான் செய்யுது. விருச்சகத்துக்கு கவனம் இல்லாட்டி திண்டாட்டம் தான். வேலையில கவனமா இருக்கணும், நல்ல மாற்றம் இருக்கும். முட்டிங்கால் விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மற்றபடி ஒன்றும் இல்லை, சூப்பரா இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பலன்கள்ல வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம், kettai நட்சத்திரம். கிரக நிலைங்கிறது முன்னாடியே பார்த்ததுதான். ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கும், கேது பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கும் மாறியிருக்காருங்க. இதனால உங்களுக்கு உதவி செய்ய பலரும் முன் வருவாங்க. உங்க மனசை அறிஞ்சுக்கிட்டு இருந்து, அதாவது மனசை வந்து உறுத்திக்கிட்டே இருந்த கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்த பிரச்சனையில இருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில இருந்த தேக்க நிலை மாறுது. வருமானத்துக்கு குறைவே இருக்காது. புதிய முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு புதிய அங்கீகாரம் கிடைக்கும். திருமண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதே மாதிரி வெளியூர்களில் இருந்து உங்க மனசுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரும். பழைய கடன் பாக்கிகள் வசூலாகும். அதே மாதிரி இந்த நேரத்துல பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு கட்டிடுவீங்க. புதுசா ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அந்த புது புது பிரச்சனைக்குமே நன்றாக சிந்தித்து முடிவு கட்டிடுவீங்க. அதே நேரம் குடும்ப பிரச்சனை மூன்றாவது நபருடைய தலையீடை இல்லாம பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்க நம்பிக்கையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையிட வைப்பீங்க.
ஆனா அவங்களே உங்களை ஏமாத்திடுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்கள விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே மாதிரி கெட்டவங்கன்னு தெரிஞ்சா அவங்க சவகாசத்தை அடியோட நிறுத்திக்கோங்க. அதே மாதிரி பாக பிரிவினை இந்த மாதிரியான விஷயங்கள்ல உடனே பிரிக்கணும் அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் தாமதப்படுத்துங்க, அது உங்களுக்கு நல்லதா தான் நடக்கும். அதே உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா நீண்ட காலமாக எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இதுவரைக்கும் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர்ல வெளிநாட்டுல வேலை பார்த்தவங்க இப்ப குடும்பத்தோட சேரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சக பணியாளர்கள் கிட்ட நட்புறவு உங்களுடைய பணிகளை குறைக்குங்க. அதே மாதிரியே பொருளாதாரத்துல உயர்வு இருக்கு. இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல எப்பவுமே விருச்சிகராசி கவனமா இருக்கணும். சக ஊழியர்கள் கிட்ட ஒற்றுமையா பழகுங்க. மேல் அதிகாரிகளால சின்ன சின்ன உபத்திரங்கள் வந்து மறையும், பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. வேலை பளு கூடினாலும் அதற்கேற்ற மாதிரி சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. அரசு பள்ளிகள்ல வெற்றி உண்டு. அலுவலக வேலைகள்ல வெற்றி பெறுவீங்க. கடமைகள்ல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பயணங்களால எதிர்பார்த்த லாபத்தையும் பெறுவீங்க. ஊதிய உயர்வு கிடைக்குதுங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு முயற்சிக்கு ஏற்ப வாடிக்கையாளர்கிட்ட ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. புதுசா கிளைகளை திறப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஜவுளி வியாபாரிகளுக்கு கூடுதல் லாபத்தை பெறுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணம் ஏதாவது வெளியில மாட்டிட்டு இருக்குனாக்கா வசூல் செய்வதில் கவனம் அவசியம்ங்க. படிப்படியான வளர்ச்சியில தொழில் அப்படிங்கிறது முன்னேறிக்கிட்டே போகும். அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களால அந்த வேலை ஆட்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறையும். இருந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. உங்களுக்கு தேவையான பணம் கைக்கு கிடைக்குங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் விருச்சிகராசி இந்த விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது. என்ன தெரியுமாங்க, கடன் வாங்கவே கூடாது. அதுவே கடன் கொடுக்கவும் கூடாது. மற்றபடி எல்லாமே நல்லதாதான் இருக்கு. குடும்பத்தாருடைய தேவைகளை பூர்த்தி செய்து திருப்தி அடைவீங்க. கலைத்துறையினர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலையில உயர்வை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சக கலைஞர்கள் கிட்ட பகைமையின்றி சுமூகமாக பழகி வருவது ரொம்ப அவசியம். சிலருக்கு விருதுகள் கிடைக்கும், அதுக்குமே வாய்ப்பு இருக்கு. சேமிப்புகள்ல கவனம் செலுத்துவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்புல ஆர்வம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடையும். கல்வி நிலைகள்ல சக மாணவர்கள் கிட்ட சண்டை போடுவதை தவிர்க்கிறது நல்லது. விளையாட்டு மற்றும் மற்ற விஷயங்கள்ல உங்க திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளையும் பெறுவீங்க. அடுத்ததான் அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு பொறுப்பான பணிகளுக்கான தலைமையின் பாராட்டுகளை பெறுவீங்க. மேலும் அவங்களுடைய தனிப்பட்ட அபிமானத்தை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்க கூட இருந்த சிலரே பொறாமைப்படுவாங்க. புதிய முயற்சிகள்ல திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல முன்னேற்றம் உண்டுங்க. உங்களுடைய சாமர்த்தியமான போக்கு உங்களுக்கு பெரிதும் பயன்படும், உங்களுக்கு பலம் சேர்க்கும். அதே மாதிரி தாமதமாகி வந்த சிலருடைய திருமணம் அப்படிங்கிறது இப்ப முடிஞ்சு வரும். மனம் போல மாங்கல்யம் கிடைக்க பெறுவீங்க.
ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு, சொத்து சேர்க்கை இருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், இதுவே வந்து ரொம்ப சிறப்பா இருக்கா. இப்போ வந்து தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த பேச்சினால தொழில் வியாபாரம் இதுல வந்து பெரும் ஆதாயங்களை பெறுவீங்க. குடும்பத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு ஆண் குழந்தை பாக்கியம் இருக்கு. பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும். அடுத்தது அனுஷ நட்சத்திரம். இந்த பெயர்ச்சியால உத்தியோகத்துல மேன்மையான நிலையை அடைய போறீங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. குடும்பத்துணையுடைய நிலை அப்படிங்கிறது குதூகலமா நிரம்பி காணப்படும். புத்திர வழியில உங்களுக்கு மேன்மை உண்டு. சிலருக்கு வந்து கைகால் வலி இந்த மாதிரியான சின்ன சின்ன உபாதைகள் குணமாகுதுங்க. அடுத்து kettai நட்சத்திரம். உங்களுக்கு இந்த பெயர்ச்சிங்கிறது குடும்பத்துல பெரிதும் அக்கறை செலுத்த வேண்டிய காலங்க. யாருக்குமே எந்த வாக்குறுதி கொடுக்கவோ ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இந்த மாதிரியான முயற்சிகளை செய்யவே கூடாது. குடும்பத்துல நிம்மதியான போக்கு காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர போகுதுங்க. சோ இது எல்லாத்தையும் பொறுத்து விருச்சிக ராசிக்கு ஒட்டுமொத்தமா இந்த ராகுவும் கேதுவும் பாம்பு கிரகமாகவே இருந்தாலும் பகையை உங்களுக்கு வளர்க்காம பல விதங்கள்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை தான் அள்ளி அள்ளி கொடுத்துருக்காங்க. நான் கொடுக்குறேன் நீ கொடுக்குறேங்கிற மாதிரி. ஸோ இது எல்லாமே நிலைச்சு நிக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு துர்க்கை அம்மனை செவ்வாய்க்கிழமைகள்ல பூஜை செய்து வழிபாடு செய்ய எதிர்ப்புகள் நீங்கும், தைரியம் கூடும், பண வரவுங்கிறது திருப்தியை கொடுக்கும். அதே மாதிரி அனுதினமும் ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 9 முறை சொல்வதனால அதிர்ஷ்டம் நிலைக்கும். அது போலவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா வளர்பிறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறைன்னு பார்த்தோம்னாக்கா திங்கள் புதன் வியாழன். அதே மாதிரி அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்ங்க 1 3 7. நாகப்பட்டினத்திற்கு அருகே உள்ள நாகூரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ நாகவல்லி சமேத ஸ்ரீ நாகநாதரை வழிபாடு செய்வதனாலையும் தொழு நோயாளிகளுக்கு உதவி செய்வதனாலையும் தொட்டதெல்லாமே துளங்கும், கேட்டதெல்லாமே கிடைக்கும், வெற்றிகள் தொடரும். அதே போல மூன்றாவது ஆலய வழிபாடு சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா இல்ல வாய்ப்பு ஏற்படுத்திக்கிட்டு உங்களால போக முடிஞ்சா கர்நாடகா மாநிலத்தில் உள்ள குக்கே சுப்பிரமணியர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி சங்கரன் கோயில்ல கோமதி அம்மனுக்கு வழிபாடு செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. ராகுக்கும் கேதுவுக்கும் நவ கிரகங்கள் வீற்றிருக்கக்கூடிய ராகு கேதுங்க தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. சஞ்சலங்கள் நீங்கும், சந்தோஷம் நிலைக்கும். வாழ்த்துக்கள்ங்க. இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே விருஷகத்திற்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையுமே மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு, நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த சந்தோஷம் உங்களுடைய மனசை சரி செய்யும், உங்களுடைய கண்ணை மறைக்கும். நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள். எல்லாத்துலேயுமே முன்னேற்றம் இருக்கு. ஆனா நீங்க கவனமா இருக்க வேண்டிய இடம் என்னன்னா கொடுக்கல் வாங்கல்ல மற்றவங்களுக்கு ஜாமீனுக்கு நிக்கிறது, உங்களுடைய வேலையில கவனமா இருக்கிறது. இதை மூணை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க.
அது எந்த தெய்வங்கள் இறங்கி வந்து உங்களை வீழ்த்தணும்னு நினைச்சாலும் சரி, நீங்க இந்த 3 விஷயத்தை மட்டும் கெட்டியா பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அந்த தெய்வமே உங்களுக்கு வந்து சாதகமாக இருந்துட்டு போயிடும். பொதுவாகவே விருச்சிக ராசி பட்டு பட்டுன்னு பேசுவாங்க, உண்மையை பேசுவாங்க, வெள்ளை மனசு, நல்ல குணம். உங்களுக்கு இந்த நேரம் காலம்ங்கிறது ஒரு பொற்காலமாக தான் அமைஞ்சிருக்கு. அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் மகிழ்ச்சியே உங்களுக்கு வரணும், தொடர்ந்து வரணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.